Hi friends, welcome to next day three sixty. தோலில் ஏற்படக்கூடிய நோய்கள் எக்ஸிமா, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ், சோரியாசிஸ், கரப்பான், காளாஞ்சகப்படை, இந்த மாதிரியான பல பெயர்களில் தோலில் ஏற்படக்கூடிய நோய்களை குறிப்பிடும். இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க ஒருத்தவங்களுக்கு காலில் ஆரம்பிச்சு அப்படியே புண்ணாகி அடுத்தடுத்த இடங்களுக்கு பரவுது. இப்படி பரவாம ஆரம்பத்திலே வந்து தடுக்கலாம். மேபி இவங்க செஞ்ச மிகப்பெரிய தவறு என்னவா இருக்கும்னா, ஒரு சேத்துல சகதியில மழைக்காலங்கள்ல நடந்திருக்கலாம், ரோட்ல இருக்க கிருமிகள்னால பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி நடந்திருக்கலாம், இல்ல வேறவங்க யூஸ் பண்ண காலணிகளை மாத்தி மாத்தி யூஸ் பண்ணி இருந்திருக்கலாம், இல்ல காலணிகள்ல கிருமிகள் இருந்திருக்கலாம், இல்ல ஒரு புண்ணு வந்து அந்த புண்ணுல பாக்டீரியா தொற்றோ கிருமி தொற்றோ ஏற்பட்டு இந்த மாதிரி நடந்திருக்கலாம், அல்லது ரத்தம் சுத்தம் இல்லாம இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான காரணங்கள்னால இந்த மாதிரி பாதிக்கப்படும். இது நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய பாதிப்பு. இது மட்டும் இல்லாம நிறைய பேத்துக்கு இந்த கை மடக்கிற இடத்துல, கால் மடக்கிற இடத்துல, முட்டி பகுதிகளுக்கு பின்புறத்துல, தொடை இடுக்குகள்ல இந்த மாதிரி நிறைய பேத்துக்கு இங்க அங்க பிரச்சனைகள் வந்து வரலாம். ஸோ இதை சரி பண்ணணும் அப்படின்னா வீட்டு வைத்திய முறையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குப்பை மேனி சாறு, தோசை மாவு, நம்ம ஊத்துற தோசைக்கு ஊத்துற மாவு பிளஸ் எலுமிச்சை சாறு, இது கலந்து ப்ரிப்பேர் பண்ணி நம்ம அப்ளை பண்ணிட்டு குளிச்சுட்டு வரலாம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயின் வீடியோ கூட நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே ப்ளே பட்டனில் ஆட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்ததாக கடையில் என்ன தைலம் வாங்கி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வெட்பாலை தைலம். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் சிறந்தது இந்த வெட்பாலை தைலம். இதுவும் நீங்கள் பயன்படுத்தலாம். முக்கியமாக ரத்தத்தை சுத்தப்படுத்தணும். ரத்தத்தை சுத்தப்படுத்தினாலே எல்லா பிரச்சனையும் வந்து தீந்துரும். அப்படி ரத்தத்தை சுத்தப்படுத்த திரிபலா சூரணம் வந்து நீங்கள் சாப்பிடலாம். ஸோ இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு வந்தீங்கனாலே இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து விடுபட முடியும். மேலும் ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.